பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். பொதுவாகவே அனைவரும் தங்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் இறைவனிடம் வழிபடுகின்றார்கள். இந்து சாஸ்திரத்தின் பிரகாரம் குறிப்பிட்ட சில தாவரங்களுக்கு இயற்கையாகவே நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் சக்தி இருப்பதாக நம்பப்படுகின்றது. தற்காலத்தில் அதற்கு அறிவியல் ஆதாரங்களும் இருக்கின்றன. அந்த வகையில் இறை வழிபாட்டை மேலும் வலுப்படுத்தி பிரார்த்தனைகளின் சக்தியை அதிகரிக்க வழிபாட்டில் சேர்த்துக் கொள்ள வேண்டிய இலைகள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்து மதத்தில் கடைபிடிக்கப்படும் சாஸ்திரங்களின் பிரகாரம் வாழை மரம் விஷ்ணுவுடன் இணைப்பை கொண்டுள்ளதாக நம்பப்படுகின்றது. அதனால் விஷ்ணு வழிபாட்டில் வாழை இலைகளை அதிகம் பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதில் பிரசாதம் வைத்து இறைவனை வழிபடும் போது நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும் என்பது ஐதீகம். தொன்று தொட்டு வெற்றிலை வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதனால் தான் இது மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்த இலையாக மக்கள் மத்தியில் அறியப்படுகின்றது. வெற்றிலை பூஜைக்கு மட்டுமின்றி ஜோதிட பரிகாரங்களின் போதும் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. வெற்றிலைக்கு தீய சக்திகளை அகற்றும் தன்மை இயற்கையாகவே காணப்படுகின்றது. ஜோதிட கண்ணோட்டத்தில் புதன் கிரகத்தின் ஆசியை பெற வழிபாட்டில் வெற்றிலையை பயன்படுத்துவது அவசியம். துளசி இலைகள் பெரும்பாலும் எல்லா பூஜைகளிலும் பயன்படுத்தப்படுகின்றது. துளசி இலைகள் விஷ்ணு வழிபாட்டிலும் செல்வ செழிப்பை வழங்கும் லக்ஷ்மி தேவியின் வழிபாட்டிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. வழிபாடுகளில் இந்த இலைகளை சேர்த்து கொண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கி நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று நம்பப்படுகின்றது. இந்து மதத்தில் எல்லா சுப காரியங்களிலும் வீட்டின் பிரதான வாசலில் மா இலை தோரணம் கட்டப்படுவது வழக்கம். மாவிலைகளுக்கு நேர்மறை சக்தியை ஈர்க்கும் ஆற்றல் அதிகம். அதில் பிராணவாயு அதிகம் இருக்கும். மாவிலை தோரணம் கட்டப்படுவதற்கு முக்கிய காரணமாகும். இது ஜன நெரிசல் நிறைந்த இடங்களிலும் சுவாச புத்துணர்வை கொடுக்கக்கூடியது. வில்வ மரம் மற்றும் அதன் இலைகள் கடவுள்களின் கடவுளாக திகழும் ஆதியோகி சிவபெருமானுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டிருப்பதாக நம்பப்படுகின்றது. வில்வ இலைகளுக்கு சாஸ்திரங்களின் பிரகாரம் தனித்துவமான சிறப்புகள் காணப்படுகின்றது. இந்த இலைகளை வழிபாட்டில் பயன்படுத்துவது பிரார்த்தனையின் வலிமையை மேலும் அதிகரிக்கும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.